வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. நம்ம எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையை வடிவமைக்கிற சிற்பி அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே எண்ணம்னா என்னங்கிறத விளக்க முடியுமா ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எண்ணிக்கை என்றுமே வாழ்க்கையை முடிவு செய்வது இல்லை, எண்ணங்கள் தான் முடிவு செய்கிறது என்பதால் எண்ணங்களை சரியாக கையாளாவிட்டால் வாழ்க்கையில் சிக்கல்கள் தான். அதற்கு அடிப்படை தேவை எண்ணம் என்றால் என்ன என்பதை தெளிவாக புரிந்திருக்க வேண்டும். எண்ணம் என்ற வார்த்தை எண்ணுதல் என்பதிலிருந்து வந்திருக்கிறது. எண்ணுதல் என்றால் என்ன? ஒரு கணக்கு போடுதல். என்ன கணக்கு போடுதல்? நம்முடைய மனம் முழித்து கொண்டு இருக்கும் பொழுது, அதாவது தூக்கத்தில் இல்லாத போது ஏதோ ஒரு கணக்கு போட்டுக்கொண்டே இருக்கிறது. அந்த கணக்கின் வெளிப்பாடே, எண்ணுதலின் ரிசல்ட், விளைவே எண்ணமாக வருகிறது. நமக்கு தெரியும், மனதின் ஒரு செயல்தான் எண்ணம். இந்த மனசு எப்படி எதை கணக்கு போடுகிறது? நாம் புலன்கள் மூலம் இந்த உலகத்தோடு தொடர்பு கொள்கிறோம். இதில் ரெண்டு விஷயங்கள். ஒன்று, ஒரு பொருளை பார்க்கிறோம். ஒரு பந்தை பார்த்தவுடன் கண் பந்து அதன் படத்தை அப்படியே எடுத்து மூளைக்கு அனுப்புகிறது. எப்படி அனுப்புகிறது? அதனுடைய பருமன், வேகம், காலம், தூரம் என்ற நான்கு பரிமாணங்களில் அந்த செய்திகளை சேகரித்து மூளைக்கு அனுப்பி, அங்கிருந்து உடலின் மையத்தில் இருக்கிற பிளாக் பாக்ஸ், ஒரு ரெக்கார்ட் பாக்ஸ் எல்லாமே அங்கே பதியப்பட்டு வருகிறது. கருமையம் என்று சொல்லுகிறோம். அந்த கருமையத்திற்கு பந்தை பற்றிய அனைத்து செய்திகளையும் அனுப்புகிறது. அந்த கருமையத்தில் ஏற்கனவே நாம் இதுவரை எத்தனை பந்துகளை எப்பெப்பெல்லாம் பார்த்தோமோ அத்தனையும் அந்த செய்திகள் அங்கே ஏற்கனவே பதிவாகி இருக்கிறது. அந்த செய்திகளோடு இப்ப பார்க்கிற பந்தை ஒப்பிட்டு, அதாவது இப்ப பார்க்கிற பந்துக்கும் நேற்று பார்த்த பந்துக்கும் ஒற்றுமை என்ன, வேற்றுமை என்ன என்ற ஒரு கணக்கை மனம் செய்கிறது. அதன் விளைவுதான் எண்ணமாக, அதாவது இப்ப பார்க்கிற பந்து ரொம்ப சிறுசா இருக்கு, அல்லது இது டேமேஜ் ஆன பந்து, பழசு, இப்படி பல எண்ணங்கள் ஒரு பந்தை பார்த்தவுடன் வர ஆரம்பித்து விடுகிறது. அதே போலத்தான் வீட்டம்மாவை பார்த்து அவர் கேட்கிறாரு, ஏம்மா என்னாச்சு, படபடப்பா அங்கேயும் இங்கேயும் நடக்கிறியே என வீட்டுக்காரருக்கு ஒரு எண்ணம் வந்ததால் அந்த கேள்வியை கேட்கிறார். அவருக்கு ஏன் இந்த எண்ணம் எப்படி வந்தது? ரெண்டாவது விஷயம், இப்ப நடக்கிற நிகழ்ச்சிக்கும் வீட்டம்மா நடப்பது நேற்று நடந்த நிகழ்ச்சிக்கும் உள்ள ஒற்றுமை வேற்றுமையை மனம் கணக்கு போட்டு எண்ணியதின் வெளிப்பாடே இந்த எண்ணம் அவருக்கு வந்திருக்கிறது. ஆக எண்ணம் என்றால் ஒரு பொருளுக்கும் வேறொரு பொருளுக்கும், ஒரு நிகழ்ச்சிக்கும் வேறொரு நிகழ்ச்சிக்கும் உள்ள ஒற்றுமை வேற்றுமையை ஒப்பிட்டு வரக்கூடியதே எண்ணங்கள். இதுவரை நாம் பிறந்ததிலிருந்து வாழ்க்கையில் என்னென்ன பார்த்திருப்போம், பேசியிருப்போம், சொல்லியிருப்போம், தொட்டு உணர்ந்திருப்போம், சுவைத்திருப்போம், நுகர்ந்திருப்போம், அத்தனையும் நம்முடைய கருமையத்தில் ஏற்கனவே பதியப்பட்டிருக்கிறது. அதோடு இப்பொழுது நடப்பதை அல்லது ஏற்கனவே நடந்த இரண்டு விஷயங்களை ஒப்பிட்டு வரக்கூடியதே எண்ணம். எண்ணம் என்றால் வாழ்க்கை அனுபோக அனுபவங்களின் தொகுப்பு என்றும் சொல்லலாம். நாம் எப்பொழுதுமே நல்லதையே நினைக்க வேண்டும், நல்ல எண்ணங்களே எனக்கு வர வேண்டும் என்றால் ஏற்கனவே கருமையத்தில் பதிந்திருக்கிற அந்த பதிவுகள் நல்லதாக இருக்க வேண்டும். அதை மாற்றினால் மட்டுமே நம்முடைய எண்ணங்கள் நல்லவைகளாக வரும். அதற்காகவே மகரிஷி அவர்கள் அகத்தாய்வு, அகத்தவம் என்ற இரு பயிற்சிகளை கொடுத்திருக்கிறார்கள். இதை செய்து பதிவுகளை மாற்றுவோம். நல்ல எண்ணத்தோடு நாம் நினைப்போம், பேசுவோம், செயல்படுவோம். நன்றி. வாழ்க வளமுடன்.
உங்கள் வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Life at three sixty Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.